வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. அதாவது நம்ம எல்லாரும் வந்துட்டு வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து பெரிய பிரச்சனை வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், பிரச்சனையை பற்றி யோசித்து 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 ரொம்ப Stress பண்ணிகிட்டே இருப்போம், ரொம்ப டிப்ரெஷன் பண்ணிட்டே இருப்போம். சின்ன விஷயமும் சரி, இல்லை பெரிய பிரச்சனையும் சரி, நம்ம டெய்லி அதை பற்றி யோசித்து யோசித்து என்னடா அப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு Stress பண்ணிட்டு இருப்போம், டிப்ரெஷன்லேயே இருப்போம். நம்மளுக்கு யாரும் கிட்டேயும் சொல்லி அழுகிறதுக்கும் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நான் Stress ஆகும்போது நம்ம நினைப்போம், Stress தானே, கவலை தானே படுறோம், அதை நம்மளால் ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு Stress தானே பண்ணுற, வேறு வழி இல்லை அப்படின்ட்டு இருப்போம். ஆனால் அந்த Stress வந்துட்டு Stress தானே நினைப்போம், டிப்ரெஷன் தானே நினைப்போம். அது என்னென்னலாம் உள்ளே வந்துட்டு, அதாவது மென்டல் ஹெல்த் நல்லா இல்லைன்னா அது கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஹெல்த்தையும் வந்துட்டு நல்லா பாதிக்கும். இப்போ நீங்கள் ரொம்ப Stress ஆகிட்டே இருக்கீங்க, கண்டினியூஸாக லூப்லேயே Stress ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னென்னலாம் ஆகும்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு சுகர் இன்க்ரீஸ் ஆகும், பிபி இன்க்ரீஸ் ஆகும், கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகும், ஹார்ட் அஃபெக்ட் ஆகும், என்ன தலை வலிக்கும், சாப்பிட பிடிக்காது, என்ன வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், இந்த மாதிரி சூசைடல் தாட்ஸ் வரும். சிலர்லாம் ஓவர் டிப்ரெஷன் போய் தான் அந்த மாதிரி சூசைடே பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்துட்டு Stress ஆகிட்டே இருக்கிறது, மென்டலாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மாதிரி ஸ்டேபிளாக இல்லாமல் இருக்கிறதே வந்துட்டு ஃபிசிக்கலாக வந்துட்டு நம்மளை டைரெக்டாக அஃபெக்ட் ஆகும். சிலதெல்லாம் வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸில் வந்துட்டு எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் சாப்பிடுவாங்க. இந்த அரிசி சாப்பிட்றது, மண் சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாததெல்லாம் சாப்பிடுவோம். எது நான் எடிபிள் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றது, சில இது ஓவர் ஈட்டிங் சாப்பிட்றதே அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, ஸ்நாக்ஸு, ஜங்க் ஃபுட்டு நிறையா சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு எப்படி கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும், சுகர் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும், வெயிட்டு இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். ஸோ அது வந்துட்டு ஒரு நம்மளுக்கு தான் வந்துட்டு அது ஹெல்த் அஃபெக்ட் பண்ணும். ஹெல்த்துங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். ஹெல்த் இல்லைன்னா எது இருந்துமே பிரயோஜனம் இல்லை. ஹெல்த் இல்லாமல் வெல்த் இருந்து கூட, நல்லா பணம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, வேலை இருந்தும் பிரயோஜனம் இல்லை, குழந்தைங்க இருந்தும் பிரயோஜனம் இல்லை, ஹஸ்பண்ட் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, குடும்பம் ஃபேமிலி என்ன இருந்துமே பிரயோஜனம் இல்லை. நமக்கு ஹெல்த்து தான் மெயின். ஹெல்த்து போச்சுன்னா எது இருந்துமே பிரயோஜனம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் ஓவராக Stress பண்ணாதீங்க, ஓவர் திங்கிங்லாம் பண்ணாதீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் டக்குன்னு அதுலேருந்து எப்படி வெளிவரது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து அதுலேருந்து வெளிவரணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சப்போஸ் நம்மளுக்கு சொல்லி அழுகிறதுக்கு யாருமே இல்லையா, தனியாக உட்காந்து அழுங்க. நம்ம மனசுலேயே வச்சுருந்தா தான் அது ஸ்ட்ரெஸ் ஆகி அது நம்ம அஃபெக்ட் பண்ணும். நல்லா கொட்டி தீர்த்து அழுது, தனியாக நீங்களே அழுதுடுங்க. இல்லை சாமி முன்னாடி நின்று அழுங்க. இல்லைன்னா என்ன வெளியில் எங்கேயாவது உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது நமக்கு ஸ்ட்ரெஸ்லேருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இல்லை சில மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து டக்குன்னு வெளியே வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது நான் என்னோடய அனுபவத்துலேருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.